Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, ஆசீர்வாத மன்னா என்ற தேவனுடைய வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் இன்றைக்கும் உங்களுக்காக ஒரு தீர்க்கமான வார்த்தையை பேசி இந்த காலை வேளையில் உங்களையும் உங்களுடைய சகல காரியத்தையும் ஆசீர்வதிக்க போதுமானவராய் இருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 44ஆம் சங்கீதம் 26ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். எங்களுக்கு ஒத்தாசையாக எழுந்தருளும், உம்முடைய கிருபை நிமித்தம் எங்களை மீட்டுவிடும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒத்தாசையாக எழுந்தருளுகிற கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. கவலைப்படாதிருங்கள். இந்த நாட்களிலே கர்த்தர் என்று எல்லாவற்றிலும் நமக்கு போதுமானவராய் ஒருவர் இருக்கிறார். கர்த்தரிடத்துல தான் ஒத்தாசை உண்டு, உதவி உண்டு, அனுகூலம் உண்டு, ஆதரவு உண்டு, பாதுகாப்பு உண்டு. எல்லாவற்றிலும் போதுமானவராய் கர்த்தர் இருந்து ஒத்தாசையாய் இருந்து நமக்கு அவர் எல்லாவற்றையும் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லலாமா? பல ஆண்டுகளாக அடிமைப்பட்ட சூழ்நிலையில 20 வருஷமாய் கட்டப்பட்டிருந்த மனுஷன் யாக்கோபு 20 வருஷத்தினுடைய வேதனையை, துக்கத்தை, பாடுகளை வெளியில சொல்ல முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தான். ஆனால் தேவனுடைய திட்டத்தின்படி அவனை கர்த்தர் வேறு பிரிக்க சித்தம் கொண்டார். ஆகவே அவனை அடிமைப்படுத்தியிருந்த லாபானோடு கர்த்தர் பேச ஆரம்பித்தார். ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 24வது வசனத்திலே, அன்று ராத்திரி தேவன் சிரியா தேசத்தானாகிய லாபானுக்கு அவர் எல்லாவற்றிலும் சொப்பனத்திலே தோன்றினாராம். யாக்கோபை மீட்டெடுக்கும்படி அவனை அடிமைப்படுத்தின லாபானுடைய சொப்பனத்திலே எல்லாவற்றையும் கர்த்தர் கவனித்து அவர் சொப்பனத்தில் தோன்றினார். தோன்றி, நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரென்று கடிந்து கொண்டார், எச்சரித்தார். கவலைப்படாதிருங்கள், உங்களுக்கும் கர்த்தர் சில காரியங்களிலிருந்து உங்களை விடுவிக்கும்படி சத்துருக்களோடு பேசுவார். உங்களை கட்டி வைத்திருக்கிற சூழ்நிலையோடு பேசுவார். உங்கள் பிள்ளைகளை, கணவனை, குடும்பத்தை, வேலை, சம்பாத்தியத்தை, உங்களை முன்னேற முடியாதபடிக்கு ஆண்டவருக்காக வைராக்கியமாக எழும்பி ஊழியம் செய்ய விடாதபடிக்கு, உங்களை கர்த்தருக்காக சாட்சியை வாழ விடாதபடிக்கு, இன்னும் நீங்கள் கர்த்தருடைய ஆசீர்வாதத்திலே ஒரு மேன்மைக்கு வரவிடாதபடி செய்கிற சத்துருவோடு கர்த்தர் பேசுவார். எப்பேற்பட்ட சத்துருவா இருந்தாலும் கர்த்தர் பேசி எச்சரித்து துரத்துவார். லாபான் இடத்திலிருந்து யாக்கோபை விடுவித்து ஒத்தாசையாய் எழுந்தருளி கிருபையினாலே மீட்டெடுத்தார். கவலைப்படாதிருங்கள், இன்றைக்கும் கூட கர்த்தர் ஜீவனோடு இருக்கிறார். கல்வாரி சிலுவையை நோக்கி பாருங்கள், கல்வாரி சிலுவையை பாருங்கள். நமக்காக அங்கு கர்த்தர் பலியானார். அந்த தேவன்தான் நமக்காக ஒத்தாசையாய் உயிரோடு எழுந்தார். அவருடைய கிருபைதான் இன்றைக்கு நம்மை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிறது, சாபத்திலிருந்து மீட்டெடுக்கிறது, கஷ்டத்திலிருந்து, கண்ணீரிலிருந்து, துக்கத்திலிருந்து மீட்டெடுக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள். இப்பொழுது கர்த்தர் உங்களுக்காக அவர் பிதாவை சமூகத்தில் மன்றாடுகிறார். நீங்களும் நானும் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவருக்கு நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும். குடும்பத்தை ஒப்பு கொடுக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுங்க. இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். பரலோக பிதாவே, எங்களுக்கு ஒத்தாசையாய் எழுந்தருளுகிறவரே, கிருபையினாலே மீட்டெடுக்கிறவரே, ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் ஒரு மிகப்பெரிய விடுதலை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. துக்கம், கண்ணீர், பாடுகள், வேதனை, பற்றாக்குறைகள், இன்னும் முன்னேற்றமான தடைகள், பலவீனங்கள், வியாதி படுக்கைகள், யாருடைய ஆதரவு, உதவி, ஒத்தாசை இல்லாமல் வேதனையா இருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் சந்தித்து இப்பொழுது நீர் ஒத்தாசையாய் எழுந்து யுத்தம் பண்ண வேண்டியவர்களுக்கு யுத்தம் பண்ணி, விடுதலை ஆக வேண்டியவர்களுக்கு விடுதலை ஆக்கி, ஆண்டவர் சுக பலன் ஆரோக்கியத்தை கொடுத்து நீர் ஆசீர்வதிக்கும்படி எழுந்தருளும் கர்த்தாவே, எழுந்தருளும் அப்பா. இப்பொழுது இவருடைய வேலை செய்கிற ஸ்தலத்தில் இருக்கிற லாபானுடைய ஆளுகைகள், இவருடைய ஆவிக்கு வாழ்க்கைக்கு விரோதமாக இருக்கிற லாபானுடைய ஆளுகைகள், இவருடைய பிள்ளைகள் வாழ்க்கையிலுடைய குடும்ப வாழ்க்கையில கையின் பிரயாசத்தில் விரோதமாக இருக்கிற லாபானுடைய ஆளுகைகளை கர்த்தர் முறியடித்து, எச்சரித்து, துரத்தி அடித்து இவர்களை மீட்டெடுக்கும்படி, ஆசீர்வதிக்கும்படி, பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம். பாவத்தின் ஆளுகையிலிருந்து, சாபத்தின் ஆளுகையிலிருந்து மீட்டெடுக்கும்படி, விடுவிக்கும்படி கர்த்தருக்காக வைராக்கியமாய் வாழ்வதற்கு ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருவரையும் நீர்தாமே உம்முடைய கிருபையினாலே இப்பொழுது சந்தித்து விடுதலையாக்கி ஆசீர்வதியும். வியாதிகள் சுகமடையட்டும், எல்லா கட்டுகள் உடையட்டும், போராட்டங்கள் விடுதலையாகட்டும். கர்த்தருடைய கரம் துணையா இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் ஒவ்வொரு நாளும் நமக்காக ஒத்தாசை அவர் இந்த நாளிலிருந்து செய்வார், கிருபையினால் மீட்டெடுப்பார். ஆமென்.